சாதனை புரிய பிறந்தவர்கள். சிறிது நேரம் ஓய்வாக உட்காருங்கள். பிறகு மனதை அமைதிப்படுத்துங்கள். தியானத்தின் மூலமும் அமைதிப்படுத்தலாம். பிறகு என நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எண்ணிப் பாருங்கள். ஏனென்றால் தன்னை அறிந்தவர்கள் தரணியில் உயர்ந்துள்ளார்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தின் நோக்கம் என்ன என்பதையும் எண்ணி பாருங்கள். நீங்கள் சாதனை புரிய பிறந்தவர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். ஒரு மனிதனுக்கு அவனுடைய பதினாறு வயதில் இருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளாக தான் பலவாறான எண்ணம் எழுகிறது. அதாவது வாழ்க்கை என்றால் என்ன, உறவு என்றால் என்ன, நல்லது எது, கெட்டது எது, சிறந்தது எது, தாழ்ந்தது எது என்ற எண்ணங்கள் தோன்றுவதற்குரிய நிலையில் மனநிலை இருக்கும். இந்த சமயத்தில் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அனுபவங்கள், நிகழ்கின்ற சந்திப்புகள் இவையெல்லாம் ஆக்கப்பூர்வமாக அமைந்து அவர்களுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள், சமுதாயத்தார் அவர்களின் உதவியும் ஊக்குவிப்பும் கிடைக்குமாயின் தன்னம்பிக்கை உள்ளவர்களாக உருவெடுக்கிறார்கள். அவ்வாறு அமையாதவரின் மனநிலை எதிர்மறையாக செயல்படுவது இயற்கையே. நீங்கள் மனது வைத்தால் உங்கள் மனநிலையில் ஏற்பட்ட தோல்வியின் தழும்புகளை, தாழ்வு மனப்பான்மையின் வேர்களை அகற்ற முடியும். வெற்றியின் விதைகளை, தன்னம்பிக்கை நாற்றுகளை நடவு செய்ய முடியும். முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் உங்களைப் பற்றி நீங்கள் தாழ்வாக நினைப்பதை விடுங்கள். உங்களிடம் உள்ள குறைகளை நீங்கள் அறிந்த வகையில் பட்டியலிடுங்கள். உதாரணமாக, முன் கோபம் அதிகம், நாலு பேருக்கு மத்தியில் பேச சொன்னால் நடுக்கம் ஏற்படுதல், ஆங்கிலம் வராது, பதற்றப்படுவது, பயப்படுவது, கையெழுத்து நன்றாக வராது போன்றவை. இவற்றை ஒருவர் குறையாக எண்ணி எண்ணி வருந்தக்கூடாது. அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு சாதிக்கப் பிறந்தவராக எழுந்து வா. நம் எண்ணமே நம் வாழ்க்கை.